எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த வீடு பார்த்தீங்கன்னா, கம்மியான விலையில, அதுவும் 2.5 சென்ட் இடத்துல ஒரு அழகான ஓட்டு வீடு. இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி கோவில்பாளையம் ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர்லேருந்து நீங்கள் பொள்ளாச்சி வரும்போது கோவில்பாளையத்துலேருந்து கிழக்கு சைடு 4 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரீச் பண்ணிடலாம். சென்டர் ஊருக்குள்ளேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே மளிகை கடை, தொட்ட மாதிரியே மளிகை கடைகள் இருக்குது. எல்லா ஃபெசிலிட்டியோடும் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இடம் வந்து தெற்கு பார்த்த சைடில் வீடு வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டு என்ட்ரன்ஸ் ஆகும்போதே செடிகள்லாம் வச்சு அழகாக பண்ணியிருக்காங்க. கரெக்டாக ஜலம் மூலையில் நிலத்தொட்டி போட்டு உங்களுக்கு பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் வந்துட்டு இருக்கு. வாரத்துக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்ட்டிகோ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. போர்ட்டிகோவுக்கும் சரி, உள்ளே வந்து ஹாலுக்கும் பாருங்கள், உள்ளே அதுக்கும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. மேக்ஸிமம் வந்து ஒரு ஆர்சி பில்டிங்க்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு ஹால் இருக்குது, ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு டைனிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து டைனிங் வந்துடும். டைனிங் பக்கத்தில் உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்ததையுமே குடி வந்துடுற மாதிரி ஒரு அளவான வீடாக பண்ணியிருக்காங்க. கிச்சனும் பாருங்க, நல்லா ரேக்கெல்லாம் கொடுத்து அதுக்கும் நல்லா டைல்ஸ் எல்லாம் ஒட்டி அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. மெயினாக ஒரு சிம்பிளான ஒரு ஃபேமிலி நம்மளுக்கு ஒரு அளவான பட்ஜெட்டில் வீடு தேடுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடை செலக்ட் பண்ணுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இது வந்து பெட்ரூம். இது பெரிய பெட்ரூமை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. செவுரு இந்த பிரித்த செவுரு வந்து அளவாக தான் ஹைட் கொடுத்துருக்காங்க. நம்ம அதை ரிமூவ் பண்ணிட்டா ஒரு உங்களுக்கு பெரிய ஃபேஸ் கிடைக்கும். நல்லா பெரிய ஃபுல்லாகவே ஒரு பெரிய பெட்ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அதை நம்ம வந்து பூஜா ரூமாக யூஸ் பண்ணிவிட்டு இதை பெட்ரூமாக கூட வச்சுக்கலாம். நல்லா நீட்டான வீடு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆங்கில் போட்டு தான் ஓடு போட்டிருக்காங்க. மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா மரமெல்லாம் போடலை, இவங்க ஆங்கில் போட்டு நல்லா குவாலிட்டியாக தான் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. மெயினாக வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கோயில் பாலத்து பக்கத்தில் வேணும், இந்த பெல்ட்டில் நம்மளுக்கு பட்ஜெட்டும் கம்மியாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இந்த வீட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா டோட்டலாக இவங்க கேட்கும் விலை 15 லட்சம் ரூபாய். இவங்க ஃபைனல் ரேட் கேட்குறாங்க. நீங்கள் நேரில் விசிட் பண்ணுங்கள். நம்ம இந்த இடம் ஏரியா பிடிச்சதுன்னா நம்ம இதிலிருந்தும் இன்னும் எவ்வளோ கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த வீட்டை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.